கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது அப்படின்னு Rajinikanth சொல்லுவாங்க. இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் நண்பர்களே, welcome to 369 Universel key channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவுக்கு போகலாம். கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது. இன்றைய தேவைக்கு பேனாவை தேடுகையில் நேற்று தேடிய பென்சில் கிடைக்கிறது. தேடினால் ஏதாவது கிடைக்கும். ஆனால் உங்கள் ஆள் மனசு, கண்ணோட்டங்கள், அதன் காட்சிப்படுத்துதல், அதன் எண்ணங்கள் மாறிக்கொண்டே இருப்பதால் நீங்கள் நிலையாக ஒரு இடத்துல ஒன்றை தேட முடியாது. உங்களுடைய நம்பிக்கையில் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்னு இருந்தாலும் நாளும் பொழுதும் சூழ்நிலைகள் மாறும் பொழுதும் உங்கள் எண்ணங்கள், செயல்கள், காட்சிப்படுத்துதல் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். வாழ்க்கை நம்முன் விரிவடைவது இப்படி தான். நீங்கள் பிரபஞ்சத்தை நம்பணும். நாம் ஒரு காரை எடுத்துக்கிட்டு நைட் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அந்த ரூட்டை பற்றி எதுவும் தெரியாட்டியும் முதல் 200 ஃபீட் வரைக்கும் நம் கண் முன்னாடி செல்கின்றன. இருட்டில் வாகனம் ஓட்டிக்கொண்டு நாம் பெரம்பலூரிலிருந்து சென்னை வரை செல்லலாம். ஏனென்றால் நீங்கள் பார்க்க வேண்டியது அடுத்து 200 அடி மட்டும்தான். வாழ்க்கை நம் முன் விரிவடைவதும் இப்படி தான். அடுத்த 200 அடி அதன் பிறகு விரிவடையும் என்றும், அடுத்த 200 அடி அதன் பிறகு விரிவடையும் என்றும் நாம் நம்பினால் உங்கள் வாழ்க்கை விரிவடைந்து கொண்டே இருக்கும். நாம் இதை இறுதியில் நீங்கள் உண்மையிலேயே விரும்பும் இலக்கை நீங்கள் அழைத்து செல்லும். ஏனென்றால் நீங்கள் அதை விரும்புகிறீர்கள். நீங்கள் விரும்புகின்ற எதையும் உருவாக்கி கொள்வதற்கான திறன் உங்களிடம் இருக்கிறது. அதற்கு தேவையான நேரத்தையும் ஆற்றலையும் முதலீடு செய்வதற்கான நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அற்ப விஷயங்களின் நேரத்தை வீணடித்து கொண்டிருப்பதை நீங்கள் நிறுத்த வேண்டும். நீ யார் என்பதை நிரூபித்து கொண்டே இரு, வார்த்தைகளால் அல்ல, செயலால். காட்சிப்படுத்துதல் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருப்பதற்கான காரணம், நீங்கள் உங்கள் மனதில் நீங்கள் விரும்புவதை போல உங்களை பார்ப்பது போன்ற படங்களை உருவாக்கும் போது அது இப்போது இருப்பது போன்ற எண்ணங்களையும் உணர்வுகளையும் உருவாக்கும். காட்சிப்படுத்துதல் படங்களில் சக்தி வாய்ந்த கவனம் செலுத்தும் சிந்தனையாகும். நீங்கள் காட்சிப்படுத்தும் போது அந்த சக்தி வாய்ந்த அதிர்வெண்ணை பிரபஞ்சத்திற்குள் வெளியிடுவீர்கள். உங்களுக்குள் இருப்பதை நீங்கள் வெளிப்படுத்தவில்லை என்றால் நீங்கள் வெளிப்படுத்தாது உங்களை அழித்துவிடும். நீங்கள் நினைப்பது உருவாகும், நீங்கள் உணர்வதும் ஈர்க்கப்படும். நீங்கள் கற்பனை செய்வது நீங்கள் ஆவீர்கள். அதிர்வுகள் பொய் சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் அதிக அதிர்வெண்ணில் இயங்கும்போது குறைந்த ஆற்றல்கள் உங்களை தொட முடியாது.
நீங்கள் நம்பணும், பிரபஞ்சத்தை நம்பணும். ஆழ் மனசில் வரம்பற்ற தகவல்களை அணுக முடியும். ஆனால் அது உங்களுக்கு வழங்கும் தகவல்களின் தரம் நீங்கள் அதை எவ்வாறு இயக்குவீர்கள் என்பதை பொறுத்தது. பெரும்பாலான மக்கள் அவங்களுடைய முடிவுகளை உருவாக்க தயங்குறாங்க. அதனால தான் அவங்களால அந்த இலக்கை அடைய முடியலை. நீங்கள் உங்கள் பெயரும் இல்லை, உங்கள் கடந்த காலமும் இல்லை, உங்கள் பின்னால் இருக்கும் அமைதியான விழிப்புணர்வு தான் நீங்கள். அதனால் எப்போவும் நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி அடி எடுத்து வைக்கும்போது ஸ்ட்ராங்காக நம்பணும், அந்த நம்பிக்கையிலேயே இருக்கணும். நன்றி, வணக்கம்.